ஹலோ விவாஸ், மிக மிக அவசர பதிவுங்க. அமாவாசை முடிவதற்குள்ள இந்த ஒரு எளிமையான விஷயங்களை உங்களுடைய வீடுகளில் செய்துடுவாங்க. இதன் மூலமாக தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்கள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் அனைத்துமே கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. நாங்க ஏங்க இந்த பரிகாரத்தை செய்யணும், அப்படி என்னதான் இனி வரப்போகின்ற நாட்கள்ல எங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு ஒரு சிலருக்கு குழப்பங்களானது இருக்கலாங்க. அதாவது ஆகஸ்ட் மூன்றாம் தேதி மாலை சரியாக மூணு ஐம்பதுக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகி அடுத்த நாள் வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்க போகிறது. இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட போகிறது. பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துங்க. அது சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், பலருக்கு கெட்டதாக கூட பார்த்தீங்கன்னா இருக்கலாங்க. அந்த வகையில தான் அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் முழுமையாக நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம அமாவாசை அன்று இந்த ஒரு சின்ன விஷயங்களை செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் குறைவதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசிர்வாதமும் குலதெய்வத்துடைய அருளாசியும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. அதோடு நவக்கிரக தோஷங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ மறக்காம அமாவாசை அன்று இந்த ஒரு சில சின்ன விஷயங்களை செய்திருங்க. அதோடு அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு நேரம் நல்லா இருக்கா இல்லைனா நேரமானது சாதகமாக இல்லையா அப்படிங்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று மாலை சரியாக மூணு ஐம்பதுக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாகி அடுத்த நாள் நாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் நாலு ஐம்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்கிறது. எனவே முழுமையான அமாவாசையாக ஞாயிற்றுக்கிழமை நாம தாராளமாக அனுஷ்டிக்கலாம் என்பதால ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் ஒன்று முப்பது மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய இறந்து போன முன்னோர்களுடைய படத்திற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்றைய தினத்தில் காகத்திற்கு சுடு சாதத்தோடு எள் கலந்து எள் சாதத்தை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு வச்சுட்டு வாங்க. இந்த இரண்டு விஷயங்களை மட்டும் தவறாமல் செஞ்சுட்டு வந்தால் போதுங்க. அதன் பிறகு உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு பாவங்களும் குறைய ஆரம்பிக்கும். ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் புதனுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது.
பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரியன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து களத்திரஸ்தானத்திற்கும், முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதை வைத்துதான் தனுசு ராசி நேயர்களுக்கான பலன்களும் கணிக்கப்பட்டு இருக்குங்க. தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு கடினமான பணிகளையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையானது இனி உண்டாக போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சுக்கிரனுடைய சஞ்சாரமானது பண வரவை எளிமையாக்கி தரும் அப்படின்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டிய இக்கட்டமான சூழ்நிலையில இருக்கீங்க. கடந்த சில நாட்களாகவே தனுசு ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய ரீதியாக தினந்தோறுமே நிறைய சிரமங்களை சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இதற்காக நிறைய மருத்துவமனைக்கும் சென்று கொண்டு இருக்கிறீர்கள் என்று சொல்லலாங்க. இனி வரப்போகின்ற இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகும் இந்த ஒரு நிலையானது தொடரப்போவதால கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. வீண் செலவுகளானது அவ்வப்போது உண்டாகலாம். எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலமானது உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலமாக லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உருவாகும். எதிர்பார்த்த உதவிகளானது மற்றவர்களிடம் இருந்து உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. இது மனதிற்கு ஓரளவுக்கு ஆறுதலை பெற்றுத்தரக்கூடிய வகையில அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கும்போது அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்துல இருப்பவர்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாக நிதி நிலையானது உயர ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையுங்க. தொழில் போட்டிகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வேலை தேடிக்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகமானது கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாட்களாகவே படித்து முடித்து இந்த துறையில தான் இந்த கம்பெனியில தான் நான் சேரணும் அப்படின்னு ஏங்கி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க அந்த கம்பெனியில ஏதாவது இன்டர்வியூ வந்தா தாராளமாக அட்டன் பண்ணலாம். உங்களுக்கு ஏற்ப நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்கக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடும். சக ஊழியர்கள் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பாங்க. இதன் மூலமாக மதிப்பும் மரியாதையும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உயர ஆரம்பிக்குங்க. இதன் மூலமாக வருகின்ற நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, ப்ரமோஷன் போன்ற பல நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் உதவியாக இருக்கும். அடுத்து குடும்ப வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது குடும்பத்துல இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கி குதூகலமானது சூழலானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படுங்க. இருவருமே பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக குடும்பங்கள்ல அமைதியான சூழலானது உருவாகும். பிள்ளைகளின் மூலமாக மகிழ்ச்சியான சூழலானது உண்டாகும். அவங்களுடைய செய்கைகளானது செயல்களானது உங்களை பெருமைப்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் இருக்க போகிறது.
மேலும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். தொல்லைகள் அனைத்துமே ஓரளவுக்கு நீங்க போகிறது. பெண்களுக்கு எதையுமே எளிதாக செய்து முடிக்கக்கூடிய திறமையானது உண்டாகும். பயணங்களின் மூலமாக வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். கலைத்துறையினருக்கு யாரிடமும் வீண் சண்டையை தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. மற்றவர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் என்பதால கொஞ்சம் அனுத்து அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கக்கூடும். மனக்கவலையானது அவ்வப்போது உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல்களும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகலாம் என்பதால எதிலுமே கவனமாக செயல்படுவது உங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. அவ்வப்போது உடல் சோர்வு உண்டாகலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. வீண் அலைச்சல்களை தவிர்த்து கொள்வதன் மூலமாக உடல் சோர்வு ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். மேலும் எந்தவித காரியங்கள் செய்வதாக இருந்தாலுமே அதுல கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க. இது செய்வதால அடுத்து என்ன நடக்கும், அதாவது பாசிட்டிவாகவும் நடக்கலாம், நெகட்டிவாகவும் நடக்கலாம். நெகட்டிவா நடந்தா நம்ம எப்படி அதுல இருந்து நம்மளை நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் முன்கூட்டியே யோசித்து நீங்க செயல்படுத்துவது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. எதிர்பார்த்த வெற்றிக்கு கூடுதல் முயற்சி அதன் மூலமாக உங்களுக்கு பலன் அளிக்கக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் தனுசு ராசி மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு ஆகஸ்ட் நான்காம் தேதி அசுர ஆடி அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரமானது சிறப்படையக்கூடிய வகையில அமைய போகிறது. குறிப்பாக சொல்லணும்னா வியாபார வளர்ச்சிக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வலுவான வாய்ப்புகளும் உண்டாகும். நீண்ட தூர பயணங்களால காரிய அனுகூலமானது தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்பட போகிறது. சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியும் கிடைக்க பெறக்கூடுங்க. மேலும் தனுசு ராசி பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு குடும்பத்துல உற்சாகமான சூழலானது உருவாகும். மற்றவர்கள் உங்களை அனுசரித்து செல்வார்கள். தம்பதிகளுக்கு இடையே மகிழ்ச்சியான நிலையானது காணப்படுங்க. பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் என்பதால பிள்ளைகள் வளர்ப்புல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. பேச்சுடைய இனிமை சாதுரியத்தால எளிதில் காரியங்கள் அனைத்துமே கைக்கூடி வரக்கூடிய வகையில சுபமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் தனுசு ராசி உத்திராடம் ஒன்றாம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயங்கள்ல ஆர்வம் உண்டாகும். ஆன்மீக சிந்தனையானது கொஞ்சம் அதிகரித்தே காணப்படுங்க. உத்தியோகத்துல உயர்வு உண்டாகும். மனதுல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தன்னம்பிக்கையும் தைரியமும் உண்டாகும். எது நடந்தாலுமே அதை நம்ம சமாளித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு மன பக்குவத்தோடு எல்லா விஷயங்களையுமே அணுகுவீர்கள். போட்டிகள்ல பங்கு பெற ஆர்வமானது உண்டாகுங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு கலவையான பலன்களை கிடைக்க போகிறது. மேலும் நவக்கிரகமான குருவை நீங்க வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக எல்லா கஷ்டங்களும் நீங்கி சுபமான விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. அதுலயும் குறிப்பாக வியாழக்கிழமை அன்று குரு பகவானை வழிபாடு செய்துக்கோங்க, ரொம்பவே உகந்ததுங்க. கல்வியில நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துடைய இறுதியில, அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்திராஷ்டமம், அதே போல ஐந்தாம் தேதி கூட சந்திராஷ்டமம் என்பதால அன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் வீண் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்து இந்த இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.